வணக்கம் தோழர்களே, இன்றைக்கு Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். நான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகா எனும் உடற்பயிற்சியை ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என ஆராய்ச்சி செய்து தமிழன் கண்டுபிடித்ததை தெளிவாக சொல்லி வருகின்றேன். ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் மனநலம் இருக்க வேண்டும், உடல் நலம் இருக்க வேண்டும், சுற்றுச்சூழல் சுத்தமாக இருக்க வேண்டும், மனித குணங்கள் நல்ல முறையில் இருக்க வேண்டும், சுற்றத்தார் அன்போடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஒரு நாடு முன்னேற முடியும். நம் நாடு மற்ற நாடுகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் மிகவும் சீரழிந்து கிடக்கிறது. மனித உழைப்பு இருக்கிறது, அதை சுரண்டி தின்னும் சாதி வேற்றுமை இருக்கிறது. நயா சிஸ்டம் சதுர்வர்ணம் எனும் போலியான மந்திரத்தை இனி ஏற்காமல் வாழ்ந்தால்தான் மனித வாழ்க்கை சீராகும். இன்றைக்கு மதுரை ஆதீனம் ஒரு சாமி வேடதாரி, இந்திய சமூகம் இந்து சமூகம் நம்பக்கூடிய சாமி வேடம் போட்டுக்கொண்டு பொய் சொல்லும் விதத்தை பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாமியார்கள் என்றால் இப்படித்தான் இருப்பார்கள் என்று புரிந்து கொண்டு வாழ்வது நமக்கு சிறப்பாக இருக்கும். கோயில் வேண்டாம் என்று சொல்லவில்லை. கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆக இருக்கக்கூடாது என்பதுதான் என்று சொல்லி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்னார். அதுபோல இன்றைக்கு மதுரை ஆதீனம் பேச்சு பரவலாக பேசப்படுகிறது. இஸ்லாமியர்கள் கார் வருகிறது என்று இஸ்லாமியர்கள் கார் மீது மோதுவதற்கு வேகமாக போனார்களா? அவர்களின் கார் வருகிறது என்று தெரிந்து கொண்டே வேண்டுமென்றே மத கலவரம் உண்டு பண்ண அந்த கார் வேகமாக ஓட்டி வந்தார்களா? ஓட்டி வந்த பிறகு எத்தனையோ பொய் சொல்லி ஏமாற்றம் வந்த மதுரை ஆதீனம் செயலை தமிழக போலீஸ் நண்பர்கள், போலீசார் மனிதாபிமானத்தோடு ஆங்காங்கே அறிவியல் பூர்வமாக வைக்கப்பட்ட சிசிடிவி கேமரா இல்லை என்றால் இன்றைக்கு சிவனே இந்துக்களை காப்பாற்றியிருக்க முடியாது. அந்த கடவுள் வந்தாலும் காப்பாற்றியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு சிசிடிவி நம்மளை காப்பாற்றியது. அந்த அளவுக்கு கடவுள் வேஷம் போட்டுக்கொண்டு கடவுளுக்கு நாங்கள் தான் தருகாலி, எங்கள் பேச்சு தான் எங்கள் மொழியை தான் கடவுள் கேட்பான் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றி திரியும் மனிதர்கள் முகத்திரையை கிழிக்கும்படி சிசிடிவி கேமரா உள்ளது. ஏதோ தேவாதீனமாக அந்த சிசிடிவி கேமராவில் பதியப்பட்ட அந்த காரின் செயல்கள் இந்துக்களிடையே இன்றைக்கு இரத்த வெள்ளம், இரத்தக்கறை படியாமல் போனது. இப்படிப்பட்ட பல்வேறு சூழ்ச்சிகளால் தான் இந்து மதம் இந்தியாவில் ஆதி காலம் தொட்டு, அதாவது பிராமணர்கள் வருகைக்கு பிறகு சாதி வேற்றுமையை புகுத்தி கடவுளின் பெயரை சொல்லிக்கொண்டு பொய்யான வேஷம் போட்டுக்கொண்டு மனிதர்கள் நம்பும்படி செயலை செய்துவிட்டு இப்போது பொய் பேசுவதை பாருங்கள். சிலர் சொல்வார்கள் கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று. நம் நாட்டில் குழப்பத்திற்கே, மனித குலம் ஆரோக்கியமாக இல்லாமல் இருப்பதற்கே அதுதான் பெரு காரணமாக இருக்கிறது. அதனை களைய வேண்டும் என்றால் அனைவரும் உண்மையை ஒத்துக்கொண்டு உண்மையாக வாழ இந்துக்கள் அனைவரும் அன்பாகவும் சாதி வேற்றுமை இல்லாமலும் அந்த உயர் சாதி என்னும் பிராமணர்களின் அனைவரின் பேச்சும் நான் சொல்லவில்லை. அம்பேத்கர் பீமாராவுக்கு உதவியை போல் சிலர் உதவி செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை தவிர மற்றவர்கள் ஏமாற்றி பொய் சொல்லி கடவுள் பெயரால் வாழ்கிறார்கள். சுரண்டி உழைப்பவர்களின் உழைப்பை சுரண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இனியாவது கடவுள் இல்லை என்று சொல்லும் பெரியார் சித்தாந்தத்தை ஏற்று எது உண்மை எது பொய் என்பதை தெரிந்து கொண்டு வாழ்வது நமக்கு நம் நாட்டிற்கு ஆரோக்கியமாக இருக்கும். நான் சொல்லும் ஒன்று கலக்கும் பயிற்சியை தொடர்ந்து பார்க்கவும், அன்பாக வாழவும், உடல் நலமாக இருக்கவும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.